சட்டவிரோத பணப்பரிமாற்றம், தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபு மீது தெலுங்கு போலீஸ் வழக்கு. புதுச்சேரியில் ரஜினிகாந்த் நடித்த கூலி படம் வெளியாவதில் சிக்கல். சிம்புவுக்கு சொந்தமான இரண்டு தியேட்டர்கள், அது உங்களுக்கு தெரியுமா? விவாகரத்து செய்த மனைவியோடு தொடர்பு இருக்கிறேன், நடிகர் vishnu vishal பெருமிதம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். King twenty four into seven channel நேயர்களே, சட்டவிரோத பணப்பரிமாற்றம், தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபு மீது தெலுங்கு போலீஸ் வழக்கு. இப்பெல்லாம் நடிகர் நடிகைகள் ரியல் எஸ்டேட் விளம்பரங்கள்ல பெருந்தொகை வாங்கி கொண்டு நடிக்கிறார்கள். ஆனா அந்த நிறுவனமும் ஏதாவது சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டிருந்தால் அந்த நிறுவனத்திடமிருந்து, அந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்திடமிருந்து விளம்பரத்தொகை பெற்ற நடிகர் நடிகைகள் மீதும் அமலாக்கப்பிரிவு போலீசார் வழக்கு தொடர்கிறார்கள். அப்படித்தான் மாட்டிக்கிட்டாரு நம்முடைய மகேஷ் பாபு, தெலுங்குல சூப்பர் ஸ்டார். அவர் இரண்டு ரியல் எஸ்டேட் நிறுவனங்களிடம் விளம்பர தூதராக பணியாற்றியதற்கு சுமார் ஆறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிறார். ஆனால் அந்த இரண்டு ரியல் எஸ்டேட் நிறுவனங்களும் சட்டவிரோத பண பரி பரிமாற்றம் செய்திருக்கிறது. இதற்கான சாட்சியங்கள் இருக்கிறது. இதனால் ரியல் எஸ்டேட் அதிபர்கள் மீது வழக்கு போடப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் அந்த நிறுவனங்களிடமிருந்து ஆறு கோடி ரூபாய் விளம்பர தூதருக்கான சம்பளத்தை பெற்ற மகேஷ் பாபுவும் கோர்ட்டில் ஆஜராகுமாறு போலீசார் மகேஷ் பாபுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். இதன் மூலம் நடிகர் நடிகைகளுக்கு தெரிவிப்பது, நீங்கள் விளம்பர விளம்பரப்படங்களில் நல்ல காசு வாங்கி கொண்டு நடிக்கிறீர்கள், வரவேற்கிறோம். ஆனால் அந்த நிறுவனம் இந்த மாதிரி தப்பு தண்டா செஞ்சிருக்கிறதா என்பதை விசாரித்து விட்டு நடிங்கள். இல்லைன்னா இப்படி மகேஷ் பாபுவுக்கு வந்த மாதிரி சிக்கல்கள் கண்டிப்பாக தொடரும். புதுச்சேரியில் ரஜினிகாந்த் நடித்த கூலி படம் வெளியாவதில் சிக்கல். தமிழ்நாட்டிலே தமிழக அரசு தியேட்டர்களில் நாலு சதவீதம் கேளிக்கை வரி விதிக்கிறது. ஆனால் அதே சமயத்திலே நமது பக்கத்து மாநிலமான புதுச்சேரியில் கேளிக்கை வரி இருபத்தஞ்சி சதவீதமும் ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதம் ஆக மொத்தம் நாற்பத்தி மூணு சதவீதம் வரி பிடித்தம் செய்யப்படுகிறது. இதன் காரணமாக புதுச்சேரியில் திரைப்பட விநியோகத் தொழிலில் ஈடுபட்டிருக்கிற விநியோகஸ்தர்கள் அனைவரும் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளவோ வற்புறுத்தியும் புதுச்சேரி அரசு கேளிக்கை வரியையோ ஜிஎஸ்டி வரியையோ குறைக்கவே இல்லை. ரஜினிகாந்த் நடித்து சன் பிக்சர்ஸ் தயாரித்திருக்கும் கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. ஆனால் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் புதுச்சேரியில் புதிய படங்கள் திரையிட மாட்டோம் என்று விநியோகஸ்தர்கள் அறிவித்து விட்டார்கள். இதன் காரணமாக ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாக இருந்த கூலி படமும் புதுச்சேரி மாநிலத்தில் வெளியாகுமோ என்ற சந்தேகத்தில் இருக்கிறது. புதுச்சேரியில் கூலி படம் வெளியாகிவிட்டால் சன் பிக்சர்ஸுக்கு பெரிய நட்டம் ஏற்படுவது உறுதி. கூலி படத்தில் சத்யராஜ், நாகார்ஜுன், ஸ்ருதிஹாசன் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். கூலி படத்தில் முதல் முறையாக ஸ்ருதிஹாசன் ரஜினிகாந்துடன் நடித்திருக்கிறார். அதே போல நீண்ட இடைவெளிக்கு பிறகு சத்யராஜ் ரஜினிகாந்துடன் இணைந்து நடித்திருக்கிற படம் கூலி. இந்த படத்தின் இசை அனிருத். ஏற்கனவே ஒரு ஒரு பாடல் வெளியாகி பலத்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. அந்த பாடல் ப்ரமோஷனில் இயக்குனர், நடிகர், இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர் என்று பன்முகம் கொண்ட டி ராஜேந்தர் அந்த பாடலுக்கு நடனமாடி முன்னோட்டத்துக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். பல கோடி ரசிகர்கள் அந்த முன்னோட்டத்தை பார்த்து ரசித்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் அனைவருமே கூலி படத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். விவாகரத்து செய்த மனைவியோடு தொடர்பு இருக்கிறேன், நடிகர் விஷ்ணு விஷால் பெருமிதம். நடிகர் விஷ்ணு விஷால் பல வெற்றி படங்களில் கதாநாயகன் நடித்தவர். சொந்த படமும் எடுத்துக்கொண்டிருக்கிறார். விஷ்ணு விஷால் நடிகரான பிறகு இயக்குனர் நடிகர் கே நட்ராஜினுடைய ஒரே மகள் ரஜினியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறது. இப்போது தன்னுடைய முதல் மனைவி ரஜினியை விவாகரத்து செய்தது பற்றி விஷ்ணு விஷால் பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய மனைவிக்கு புற்றுநோய் வந்துவிட்டது, புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தாள். அந்த சமயத்தில் நான் ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்தேன், பல படங்களில் கதாநாயகன் நடித்து கொண்டிருந்தேன். இதனால் அவளுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துவிட்டது. தன்னை புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தன்னை தன்னுடைய கணவன் நான், அதாவது விஷால், விஷ்ணு விஷால் சரியாக கவனிக்கவில்லை என்ற குறை இருந்து இருக்கவே செய்தது. என்னிடம் மனம் விட்டு பேசினாள். நான் சொன்னேன், உன் மீது நான் உயிரை வைத்திருக்கிறேன், எனவே நீ கவலைப்படாத, புற்றுநோயிலிருந்து மீண்டு கண்டிப்பாக வருவாய், அதற்கான சிகிச்சையை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் அவர் கேட்கவே இல்லை, அவசரப்பட்டு விவாகரத்து செய்துவிடு என்று சொன்னார். இதன் காரணமாக ரஜினி வற்புறுத்தியதன் பேரில்தான் நான் அவளை விவாகரத்து செய்தேன். அதுக்கப்புறம் சிங்களா பல நாட்கள் இருந்தேன். அதற்கு பிறகு ஸ்குவாஷ் வீராங்கனை ஜவீத் கட்டாலாவை நான் திருமணம் செய்து கொண்டேன். இப்போது அவளுக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. அந்த பெண் குழந்தையினுடைய பிறந்தநாள் விழாவிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்திய நடிகர் ஆமீர் கான் விஷ்ணு விஷால் மகளுக்கு மீரா என்ற பெயரை சூட்டி மகிழ்ந்தார். விஷ்ணு விஷாலுக்கும் அமீர்கானுக்கும் நெருங்கிய நட்பு இருக்கிறது. என்ன காரணம்னா, அப்போது தமிழ்நாட்டிலே சென்னையிலே படப்பிடிப்பில், இந்தி படப்பிடிப்பில் கலந்து கொண்டிருந்தார் அமீர்கான். அப்போ அந்த சமயத்தில் சரியான வெள்ளம் சென்னையை ஆட்டி படைத்தது. அமீர்கான் தங்கியிருந்த வீட்டில் தண்ணீர் புகுந்தது. இதை அறிந்த விஷ்ணு விஷால் அமீர்கானை அவருடைய வீட்டிலிருந்து அழைத்து தன்னுடைய பங்களாவில் குடியமர்த்தினார். இதனால் விஷ்ணு விஷாலுக்கும் அமீர்கானுக்கும் நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டது. அந்த நட்பும் தொடர்பின் காரணமாகத்தான் ஹைதராபாத்தில் நடந்த விஷ்ணு விஷால் மகள் பிறந்தநாள் விழாவுக்கு அமீர்கான் வந்து நேரில் வாழ்த்தி பெண் குழந்தைக்கு மிரா என்ற பெயரை சூட்டி மகிழ்ந்தார். வேலூரில் சிம்புவுக்கு சொந்தமான இரண்டு தியேட்டர்கள், அது உங்களுக்கு தெரியுமா? வேலூரில் சிம்பு தியேட்டர் மற்றும் குரல் தியேட்டர் என்று இரண்டு தியேட்டர்கள் நடிகர் எஸ்டிஆர் சிலம்பரசனுக்கு சொந்தமாக இருக்கிறது. வேலூர் கோட்டைக்கு பின்புறம் பெங்களூர் சாலையில் குரல் மற்றும் சிம்பு தியேட்டர்கள் அமைந்திருக்கின்றன. நேயர்களே, இதுபோன்ற பரபரப்பான புத்தம் புதிதான வில்லங்கமான சினிமா துணுக்குகளை பார்க்க தெரிந்து கொள்ள King twenty four into seven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.